சிவகாசியில் kasi viswanathar கோவில் இருக்கிறது. சிவன் காசியிலிருந்து வந்து தங்கிய இடம் என்பதால் இந்த திருத்தலம் சிவன் காசி என்று அழைக்கப்பட்டதாகவும் அதுவே நாளடைவில் sivakasi என்று உருப்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. வடக்கே காசி, தெற்கே தென்காசி, நடுவில் sivakasi ஆகிய மூன்றும் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. திருப்பதிக்கு முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும் ஒரே எழுத்தாக உள்ளது போல இத்தலத்துக்கும் இருப்பதால் இது மேலும் சிறப்பு பெற்றுள்ளது. இப்போது sivakasi kasi viswanathar கோயிலின் தல வரலாற்றை பார்ப்போம். மேலும் நீங்கள் சிவன் பக்தர் என்றால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் kasi viswanathar visalatchi போற்றி என்று பதிவிடுங்கள். காசி விஸ்வநாதரை பிரார்த்தனை செய்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். பொதிகை மலைப்பகுதியில் அமைந்துள்ள தென்காசியில் அரிகேசரி பராங்குச மன்னன் சிவன் கோவிலை கட்டினார். அந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்ய காசியிலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வர தீர்மானித்தார். இதற்காக தனது மனைவியுடன் காசிக்குச் சென்று கங்கை நதியில் புனித நீராடினார். பின்னர் ஒரு காராம்பசுவின் மேல் சிவலிங்கத்தை ஏற்றிக்கொண்டு தென்காசி நோக்கி பயணம் செய்தார். பல நாள் பயணம் செய்து வரும் வழியில் தற்போது sivakasi நகரம் உள்ள இடத்தில் தங்கினான். அப்போது sivakasi வில்வ வனக்காடாக இருந்தது. மறுநாள் அரசனின் மனைவிக்கு பயணம் செய்ய முடியாதபடி மாதவீடாய் ஏற்பட்டு உடல்நிலை மோசமானது. உடன் வந்த காராம் பசுவும் மன்னனுடன் வர மறுத்தது. இதனால் சிவலிங்கத்தை தென்காசிக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை உருவானது. இதையடுத்து மன்னன் காசியில் இருந்து கொண்டு வந்த சிவலிங்கத்தை வில்வ வனக்காட்டிலேயே பிரதிஷ்டை செய்தான். அந்த சிவலிங்கமே kasi viswanathar என்று அழைக்கப்படுகிறது. அரிகேசரி பராங்குச மன்னனுக்குப் பின் ஆட்சிக்கு வந்த பாண்டிய மன்னர்கள் இந்த கோவிலில் மண்டபங்கள், பிரகாரம், தீர்த்தம், சுற்றுமதில், ரத வீதிகளை அமைத்து திருப்பணிகளைச் செய்தனர். இந்துக்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது காசி யாத்திரை சென்று வர வேண்டும் என்ற ஆசையை வைத்திருப்பது வழக்கமாகும். ஆனால் இன்றைய நவீன வசதிகள் பெற்ற காலத்திலும் பலரால் காசிக்கு சென்று வர முடியாத நிலை இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் சிவகாசியில் உள்ள காசி விஸ்வநாதரை வணங்கி வழிபட்டாலே போதுமானது. காசியில் வழிபட்டதற்கான அதே பலனையும் பெறலாம். சுவாமியுடன் visalatchi அம்மையும் இங்கு தரிசனம் தருகிறாள். இவர்களை வணங்கினால் மன அமைதி கிடைக்கிறது.
This video is sponsored by eduquest. Eduquestல உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண நிறைய கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் ஜாப் தேடுறீங்களா? உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண இந்த கோர்சஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over.
Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Sivakasi யில் கோயிலைக் கட்டிய பராங்குச மன்னன் தன் தவ வலிமையால் ஆகாய மார்க்கத்தில் செல்லும் ஆற்றலை பெற்றிருந்தான். அவன் துறவு நிலை மேற்கொண்ட பின் பராசரர் என்ற பெயரில் அறியப்பட்டான். அதன் பிறகு தினமும் ஆகாய மார்க்கமாக புறப்பட்டு கங்கை நதியில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து பின்னர் சிவகாசியில் இறங்கி காசிலிங்கத்தை வழிபட்டுவிட்டு தென்காசிக்கு திரும்புவது அவனது வழக்கமாக இருந்தது. இந்த வரலாற்றின் அடிப்படையில் விமானங்களில் அடிக்கடி பயணம் செய்பவர்கள் sivakasi காசி விஸ்வநாதரை பதினோரு வாரங்கள் தொடர்ந்து தரிசிப்பதன் மூலம் பாதுகாப்பான பயணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. வெளிநாடுகளில் வேலைக்குச் செல்லும் நபர்களும் தொழிலதிபர்களும் காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்வதற்கான வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்னரே பல ஊர்களைச் சேர்ந்த வணிகர்கள் வியாபார வேலைகளுக்காக சிவகாசிக்கு வந்து சென்றுள்ளனர். அவர்கள் இங்குள்ள விஸ்வநாத சுவாமி கோயிலில் வழிபாடு செய்வதை எப்போதும் தவிர்ப்பதில்லை. வருமானம் அதிகரித்து ஒரு கட்டத்தில் கிராமமாயிருந்த sivakasi நகரமாக மாறியது. தங்கள் வளர்ச்சிக்கு காரணம் காசி விஸ்வநாதரே என்பது வணிகர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. அச்சுத்தொழில், காலண்டர், படங்கள், தீப்பெட்டி, பட்டாசு உற்பத்தி போன்றவற்றில் உலக புகழ் பெற்று குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் அளவிற்கு இவ்வூர் வளர்ந்ததற்கு விஸ்வநாதரே காரணமாகியுள்ளார். தங்கள் தொழில் வளம் பெருக வணிகர்கள் பதினோரு வாரங்கள் தொடர்ந்து சிவ வழிபாடு செய்து விஸ்வநாதரின் அருளுடன் தொழிலைத் துவங்கி வெற்றியை பெறுகின்றனர். இத்தலத்தில் மூலவர் விஸ்வநாதர், visalatchi, துர்க்கை, வள்ளி தெய்வானையுடன் முருகன், விநாயகர், நடராஜர், மீனாட்சி, வீரபத்திரர், பைரவர் மற்றும் சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் போன்ற சனகாதி முனிவர்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்கிய நிலையிலுள்ள சன்னதிகள் உள்ளன. உங்கள் தொழில் வளம் பெருக காசி விஸ்வநாதரை வழிபட்டு உங்கள் தொழிலில் மேலும் லாபம் பெருக வேண்டிக் கொள்கிறோம்.